இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
அண்ணே, இந்த வில்லேஜ்ல சீனரிஸ் எல்லாம் சூப்பரா இருக்குண்ணே.
ம்,
சரி, குளத்து பக்கமா போனா தண்ணியோட சேர்த்து சூப்பரா ஒரு போட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு போனேன். சீனரிஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா என்னோட டைம் தான் நல்லா இல்லாம போச்சு.
ஏன்டா, ஏன் என்னாச்சு?
இல்லண்ணே, இந்த போட்டோ ஷூட் பண்ற ஆர்வத்துல குளத்துக்கரையில பாசம் பிடிச்ச இடத்துல காலை வச்சுட்டேன்.
ம்,
அந்த பாச என்ன பாசமா தண்ணிக்குள்ள இழுத்து போட்டுருச்சு.
டேய், உனக்கு தான் நீச்சல் தெரியாதேடா, அப்புறம் எப்படி வெளியில வந்த?
அப்படி கேளு, தண்ணிக்குள்ள விழுந்ததும் நம்ம கதை அவ்வளவுதான்னு நினைச்சேன். ஆனா அந்த நேரம் பார்த்து தெய்வமா ஒருத்தி வந்தா. அவ இல்லனா இப்ப நான் உன் முன்னாடி இல்ல.
யாருடா அது?
அது அண்ணே, நேர்லயே காட்டுறேன், நீ இங்கே இரு.
ம்,
இரு வரேன். துர்கா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. வா வா.
டேய், இந்த பொண்ணு எதுக்கு இப்ப நீ இழுத்துட்டு வர?
அண்ணே, நான் சொல்லல தெய்வமா ஒருத்தி வந்தான்னு. அந்த வீர மங்க என்னை காப்பாத்தின ஜான்சி ராணி இவதானே.